ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், சின்னஞ்சிறுகிளியே சீரியலில் வந்து இந்துவோட அப்பா வந்து என்ன சொல்கிறது, மறுவீட்டு அழைப்புக்காக கருணாவையும் இந்துவையும் கேட்டு வந்திருப்பார், கூட்டிகிட்டு போவான்னு சொல்லி. அப்போ கிருபா சொல்லியிருப்பார், நான் ஒரு நாள் பார்த்து விடுறேன், அவங்கள நல்ல நாள் பார்த்து விடுறேன்ன்ற மாதிரி சொல்லி அதை விட இந்துண்ட அப்பா வந்து அவமானப்படுத்தி தான் அனுப்பியிருப்பாங்க. இப்படி இந்துண்ட அப்பாவுக்கு நடந்ததுன்னு சொல்லி ஆறு கர்ணாவுக்கு சொன்னேன்னு சொன்னால் ஜெயந்தி தான் வந்து சொல்கிறாங்க, இப்படி கர்ணாண்ட அப்பாவுக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நீ எங்கே நிற்கிற, கொஞ்சம் இதை வந்து கவனி என்று சொல்லி ஜெயந்தி தான் வந்து ஹோல் எடுத்து கர்ணாவுக்கு சொன்னது. ஆனால் கர இந்துவோட அப்பா என்ன நினைச்சது, இந்து வந்து என்னென்றாலும் மாப்பிள்ளைகிட்ட மறைக்காமல் உடனுடனே சொல்லுறாள், அவங்க அந்யோன்யமாக தான் இருக்கிறாங்க என்று நினச்சி கொண்டு தான் இந்துவோட அப்பா போனது. அதுக்கு பிறகு சரியாண்டி போட்டு கர்ணா வந்த இடத்துல கிருபாவும் திவாகரும் கேட்பாங்க, இப்படி உண்ட மாமனார் வந்து மறுவீடு அழைப்புக்கு வந்து கேட்டுட்டு போனார், என்ன மாதிரி போறியா இல்லையா என்று சொல்ல. அப்போ கருணா சொல்லுவார், அண்ணா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் எனக்கு, மற்றும்படி நான் எடுக்கிற முடிவு இல்லை தானே, நீங்கள் எடுக்கிற முடிவு தான் சொல்லி கருணாவும் சொல்லுவார். அப்போ திவாகர் என்ன செய்வார்னு சொன்னால், இப்போ மறுவீட்டு அழைப்புக்கு போன கையோட நீ வந்துடுவியா இல்லாட்டிக்கு அங்கேயே தங்க போறியான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ கருணா சொல்லுவார், இல்லை நான் போன கையோட உடனே வந்துடுவேன் அண்ணா என்று சொல்ல. அப்போ திவாகர் சொல்லுவார், அப்படியெல்லாம் போன கையோட வரையில அது என்னென்னு சொன்னால், மறுவீடுன்னு சொன்னால் அங்கே போனால் சாப்பாடு சமைச்சு தருவாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக தங்க சொல்லுவாங்க, பொண்ணு மாப்பிள்ளைய தனியாக ரூமில் வச்சு அடைப்பாங்க, என்ன சொல்கிறது, அவங்களுக்கான சில சடங்கு முறைகள் இருக்குது தானே, அதுகளை நடத்தி வைக்க நினைப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கே என்னென்ன நீ போன கையோட வர முடியும்? அப்போ கருணா சொல்லுவார், அப்படின்னு சொன்னால் நான் ஒரு பத்து மணி அப்படி வந்துடுறேன் அண்ணா என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சொல்ல, பத்து மணிக்கா, பத்து மணிக்கெல்லாம் வரையலாதே, பத்து மணிக்கும் வேலை இருக்கே இங்கே, மறந்துட்டியா கருணா, இன்றைக்கு ஒரு இடத்து நாங்கள் போக வேண்டி இருக்குது, அந்த இடத்துக்கு நீ போகணும், நீ வந்து நான் வேலை வெட்டி இல்லாத பையனை இவங்க அங்கே இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்ட கையோட நீ போகிறதுக்கு என்று சொல்லி கேட்பாங்க. அப்போ கருணா சொல்லுவார், இல்லை அண்ணா என்ன நீங்கள் முடிவெடுத்தாலும் அதுக்கு எனக்கு கோவம் தான் என்று சொல்ல. அப்போ நீ மறுவீட்டு அழைப்புக்கெல்லாம் போக தேவையில்ல, நாங்கள் போகிற இடத்துக்கு வான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ கருணாவுக்கும் ஒரு மாதிரி போயிடும், இந்துவுக்கும் ஒரு மாதிரி போயிடும். ஏண்டா இந்து வந்து ரொம்ப நாளாகவே அவங்களோட வீட்டை போகாமல் இருக்கிறாங்க. சரி இந்த மறுவீட்டு அழைப்பில் இருந்தாலும் நான் எங்களோட வீட்டை போய் வரலாமன்ற ஒரு சந்தோஷம் சந்தோஷத்தில் தான் இருப்பாங்க. அதாவது கருணாவோட போகிறன்ற சந்தோஷம் இல்லை, அவங்களோட வீட்டை போகிறன்ற சந்தோஷத்தில் இருப்பாங்க. கருணாவுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது இந்த மறு வீட்டு அழைப்பு, இந்துவோட திரியிறது எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இப்படி சொன்ன கையோட கொஞ்சம் கருணாண்ட முகம் வாடிடும். அப்போ சரி அண்ணா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடியே நடந்துக்கட்டும்னு சொல்லுவாங்க. அப்போ கிருபா சொல்லுவார், நீ எல்லாம் மறு வீட்டுக்கெல்லாம் போக தேவையில்லை, நீ வெட்டி பயல் கிடையாது, நம்ம வேலையை நாம பார்ப்போம், இவன் என்னண்டாலும் செய்யட்டும் அப்படி போட்டு இருப்பார். அப்போ புவனாவுக்கு வந்து ச பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும், அப்பாடா இவங்களை மறு வீட்டு அழைப்புக்கு விடலை, இல்லாட்டிக்கு திவாகர் மாமா சொன்ன மாதிரி அங்கே ஏதாவது ஏடாகூடமாக நடந்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கை இதாகிடுமே என்ற மாதிரி புவனாவும் பெருமிதத்தில் சிரித்து கொண்டிருப்பாங்க. ஆனால் இவங்க மறு வீட்டுக்கு எப்படி போக போகிறாங்க போகலைன்றது அடுத்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.